அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைய ஒரு ரயில் பயணம் அதிகாலை நேரம் ஃபஜூர் தொழுகை வத்து வந்து விட்டது நேரம் வந்ததும் நான் தொழுகைக்காக ஒளி செஞ்சுட்டு ரெடி ஆகிறேன் இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் அந்த ஊர் வந்துடும் அந்த நான் போகக்கூடிய அந்த ஊர் இறங்கக்கூடிய நேரம் வந்துடும் அதனால் நான் தொழுகைக்கு ரெடியாகி எப்போதுமே ட்ரெயினில் நமக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இருக்கையில் பயணத்தின் திசையை கிபிலாவாக எடுத்துக்கொண்டு நம்ம தொழுகிறது வழக்கம் அப்போ நம்ம அப்படி தொழுகக்கூடிய அந்த டயத்தில் ஒரு ஒரு வேகமாக ஓடி வர்றாரு வேகமாக விரைந்து வர்றாரு என்ன பார்க்க ஆ தம்பி உங்களத்தும் பார்க்க வந்தேன் அப்படின்னார் அவரை நான் முன்பின் சந்தித்தது இல்லை என்ன பார்க்க வந்தாரன்றது எனக்கு சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்ல இல்லை இல்லை உங்களை பார்க்கணும் இல்லை என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு இல்லை நீங்கள் தொழுதுட்டிங்களான்னு கேட்டார் இல்லை நான் தொழுதுக்காகத்தான் தயாராகிட்டு இருக்கேன் தொலை போகிறேன் அப்படின்னா இல்லை வாங்க சேர்ந்து தொழலாம் அப்படின்னாரு நான் சொன்னேன் இல்லை இங்கே பரவாயில்லை ஏன்னா ட்ரெயினில் வந்து தனியாக தொழுகிறதுக்கான அனுமதி இருக்குது ரெண்டாவது ரெண்டு பேரும் சேர்ந்து தொழக்கூடிய இடம் இல்லை அங்கே ஜமாத்தா வைக்கணும்னு இல்லை பயணத்தில் தொழுகிக்கு ஜம்மு கசுறு செய்யக்கூடிய சேர்த்து சுருக்கி தொழக்கூடிய ஒரு சலுகையை இந்த மார்க்கம் வழங்கியிருக்கிறது ஆனால் ஃபஜரை வந்து நம்ம ஜம்மு செய்ய முடியாது கசுரு செய்ய முடியாது அந்த பக்தியுடைய நேரத்தில் தொழணும் அதனால் நாம் என்ன பண்ணுறேன்னா அவர்கிட்ட சொல்கிறேன் இல்லைங்க நான் வந்து எனக்கு ஒதுக்கப்பட்ட இந்த இயற்கையில் தொழுதுறேன் அப்படின்னு இல்லை இல்லை ஜமாதா தொழுவாங்க நல்ல இடம் இருக்குது அப்படின்னாரு சரி ஒரு பெரிய ஒரு வலியுறுத்துகிறார அப்படின்னு சொல்லி நான் அவர் பின்னாடி போகிறேன் போகிறாரு போகிறார் கூட்டிகிட்டு போகிறாரு நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருமோன்னு எனக்கு பயம் வருது எனக்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னாச்சுன்னா இல்லைங்க நான் என்னுடைய லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான் நீங்கள் சொல்கிற இடத்துல தொழுதலான்னு சொல்லி லக்கேஜ் எடுத்துகிட்டு அவர் பின்னாடியே போகிறேன் அந்த இடத்துல தொழும்போது அவர் சொன்னார் நீங்கள் சீட்டில் உட்காந்தே தொழுவுங்க நீங்கள் உங்கள் விருப்பு நான் வந்து ஜமாத் வைக்கிறேன் நேரம் சரி வைங்க அப்படின்னு ஆனால் அங்கே இருந்தவர் திடீர்னு நினச்சி பேக்கில் ஏதோ தொழாவுறாரு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இந்த கிபிலா திசை காட்டி எடுத்து மேற்கு திசை எங்கே இருக்குது கிபிலா எங்கே இருக்குன்னு பார்க்குறாரு நான் சொன்ன பயணத்தில் வந்து வாகனம் எந்த திசையை சொல்லுறதோ அதுதான் கிபிலாவாக எடுத்துக்கொள்ள முடியும் ஒருவேளை இதுதான் கிபிலான்னா நாம் கிபிலா நோக்கி நம்ம தக்கோம் ட்ரெயின் திரும்பிடுமே அப்படின்னு இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியும் இப்போ நம்ம பார்க்குறதுல கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணணும் இல்லை முயற்சி இருக்குது அப்படின்னாரு அது என்ன ஆச்சுன்னு சொல்லியாச்சுன்னா பயணத்தில் நம்ம ட்ரெயின் இப்படி இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா நம்ம ட்ரெயினில் இந்த இந்த பக்கமும் இந்த பக்கம் பொறுத்தவள் தான் யாருக்கும் பயணிகளுக்கு இடஞ்சல அந்த பாதை இருக்குல்ல கரெக்டாக அதை கிபிலாவாக காட்டுது நான் சைடு அப்பரில் வந்து கீழே எனக்கு வந்து ஒரு ஒரு நீங்கள் இங்கே உட்காந்து நான் நான் சைடு அப்பரில் உட்காந்து அவர் வந்து என்ன வந்து பாதையில் நின்று தக்பீர் கட்டுறார் எனக்கு சங்கடமாகுது அந்த ஊர் வந்து அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு சின்ன ஊரில் இறங்க வேண்டிய நேரம் வருது பயணிகள் வேறு இருக்கிறாங்க பெரிய கூட்டம் இல்லை அவர் தக்பீர் கட்டிட்டார் நானும் தக்பீர் கட்டுறேன் வேகமாக ஊதுறாரு அலகமதுல்லா அரபில் யாக் நெஸ்டைம் அந்த வேகத்தில் வேகமாக தொழுகிறார் ரொம்ப சின்ன சூறாவோதி குறை ஒரு ஒன்றரை நிமிடம் ரெண்டு நிமிடத்துக்குள்ளே அந்த தொழிலை முடிச்சிட்டாரு முடித்த உடனே பார்த்தா அந்த பக்கம் ஆள் நிற்கிது பின்னாடி நிற்கிது வேகமாக ஒரு தொழில் முடித்தான் தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஆ போங்க போங்க பாதை ரெடி ஆகிடுச்சு அப்படின்னாரு ரொம்பவும் மனதுக்கு சங்கடமாயிட்டது இறங்கக்கூடியவர்கள் அந்த நிறுத்தம் வந்து விட்டது என்று சொன்னால் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதையிலே அந்த பாதையை மறைத்து அங்கேயும் மக்கள் போக முடியாமல் இங்கேயும் போக முடியாமல் ஒருவேளை ஒருவர் வந்து பாத்ரூம் போயிருக்காரு அந்த இருந்து சீட்டில் இருந்து பேக்கை எடுத்துகிட்டு இந்த பக்கம் அவர் இறங்குறாருன்னா அந்த இடத்துல ஒரு தொழுகிறாரு அவர் இறங்க வேண்டிய நிறுத்தம் வந்துருச்சுன்னா அவரால் எப்படி இறங்க முடியும் இது எந்த வகையான ஒரு நடைமுறை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் த அன்புகூர்ந்தோ முஸ்லீம் சமுதாயம் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் பொது போக்குவரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறது இறைவனும் இறை தூதரும் இதுக்கு சலுகை வழங்கியிருக்காங்க நீங்கள் பயணத்தில் சேர்த்து தொழலாம் தனித்து தொழலாம் அதாவது சேர்த்தும் சுருக்கியும் தொழலாம் அது தனியாக தொழலாம் உட்கார்ந்து கொண்டு தொழலாம் அது நமக்கு ஒர்க்கப்ப ஒதுக்கப்பட்ட அந்த அப்பர் பர்தர்கள் அதில் உட்கார்ந்துட்டு தொழலாம் ஒன்றும் தப்பு இல்லை எந்த திசையும் பயணம் பயணத்தினுடைய திசையை நீங்கள் கிப்லாவாக்கி கொள்ளுங்கள் என்ற நபிமொழி இருக்கிறது ஜமாத்தா தொழணும் ஒன்றும் கட்டாயம் இல்லை அதுவும் அந்த பாத் பாத்ரூம் பக்கத்தில் வார பாதையில் இப்படி நெருக்கமாக தொழுதும் என்று சொன்னால் அது பொதுமக்களுக்கு முஸ்லீம்கள் மீது எத்தகைய மரியாதை வரும் அதனால தான் அண்மையில் ஒரு வீடியோ வெளியானது வட மாநிலத்தில் தப்ளீக் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் அவர்களை நான் பாராட்ட வேண்டிய ஒரு வகையில் ஏன்னா தொழுகையிலே மிகச் சரியான முறையில் நேரம் வந்தால் ஜமாத்துடன் தொழ வேண்டும் என்பதில் ஒரு நல்ல அக்கறை கொண்டவர்கள் அவருடைய அந்த எண்ணம் வந்து தகுந்தது நேரத்தோட ஜமாத்தோட தொழணுங்கிறதுல எல்லாருக்குமே வந்து நமக்கு விருப்பம் இருக்கிறது ஆனால் இஸ்லாம் அதே நேரத்தில் சலுகைகளையும் தந்திருக்கிறது இல்லவா எனவே தப்லீ ஜமாத்தார் சகோதரர்கள் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதைப் போலவே அந்த தொழுகை மக்களுக்கு சிரமமாயிடக்கூடாது பொதுமக்களுக்கு சிரமமாயிடக்கூடாது அதன் மூலமாக மார்க்கத்தின் மீது வெறுப்பு வந்துவிடக்கூடாது வட மாநிலத்தில் அதுதான் இந்த போக்குவரத்தை மறைச்சி அந்த வீடியோவை பார்க்கலாம் நீங்கள் இப்போ இந்த நடைபாதையை நேராக ஃபுல்லாக மக்கள் ஆக்கிரமித்து தொழுகிறாங்க அங்கேருந்து அந்த டிடிஆர் வந்து என்ன பண்ணுறாருனா பிடிச்சி கண்ணாமலான்னு வாங்குறாரு இதெல்லாம் நீங்கள் வந்து தொழுகிறதுக்காக அந்த ட்ரெயினு பயணிக்கிறதுக்காக இருந்தீங்களா என்னென்னு சொல்லி அந்த டிடிஆர் வந்து எல்லாம் தொல்லக்கூடாது நீங்கள்லாம் உங்கள் இடத்துல போய் தொழுங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறார் இதற்கு வரவேற்பு அதிகமாக இருந்தது எதிர்த்தும் வந்து சில கருத்துக்கள் இருந்தது ஆனால் என்னவென்று சொன்னால் இந்த தப்லீக் ஜமாத்துடைய தலைமை வந்து தொண்டர்களுக்கு வலியுறுத்தணும் இது மாதிரியான பொது போக்குவரத்துகளை இடைஞ்சல் தரக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விடக்கூடாது அது என்னென்றால் நாம் வந்து பன்மை சமூகத்தில் வாழ்கிறோம் அதுவும் மட்டுமல்லாமல் இதில் பயணிக்கக்கூடியவர்கள் பலதரப்பட்ட அவசர காரியங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள் நாம் அங்கே ஜமாத்தா தொழுகிறோங்கிறத அது எந்த சூழ்நிலை என்பதை பார்க்கணும் ரெண்டாவது அந்த தொழுகையில் என்ன உயிர் இருந்திருக்கும் ரெண்டரை மணி நேர ரெண்டரை நிமிஷத்தில் ஒரு தொழுகை தொழுகிறேன்னா நான் இதை வந்து தனியாக சீட்டில் உட்கார்ந்து நிம்மதியாக அழகாக நம்ம தொழுது இருக்க முடியும் எனவே தொழுகை என்பது இறைவனுக்கு நமக்கும் உரிய அந்த செயல் எனவே இது பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வகையில் மார்க்கம் எதையுமே அனுமதிக்கலை இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும் குறிப்பாக பயணத்தில் நாம் கட்டாயம் தொடணும் அதை வந்து மற்றவருக்கு இடையூறு இல்லாத வகையில் தொடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைத்து கொள்ள வேண்டும் தலைவர்கள் அதற்கான வழிகாட்டுதலையும் வழங்க வேண்டும் என்று நான் இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்